ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள மாமன்னன் ராஜேந்திர சோழன் வெள்ளி நாணயம் வெளியிடப்பட்டுள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்று நடைபெற்ற விழாவில் பிரதமர் மோடி இந்த ஆயிரம் ரூபாய் சிறப்பு வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். இந்த நாணயத்தின் ஒருபுறம் இந்திய அரசின் இலச்சினையும் ரூபாய் ஆயிரம் என்ற குறியீடும் இடம்பெற்றிருக்கிறது. மறுபுறத்தில் ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் கடல் பயணம் செய்யும் காட்சி அதில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதில் உள்ள வாசகம் என்னவென்றால், ராஜேந்திர சோழன் கடல் பயணம் மேற்கொண்டு ஆயிரம் ஆண்டுகள் ஆனதையொட்டி இந்த நாணயம் வெளியிடப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாணயத்தில் தேவநாகரி எழுத்துக்கள், ஆங்கில எழுத்துக்களில் வாசகம் இடம்பெற்றுள்ளது. உலகையே கட்டியாண்ட தமிழ் மாமன்னனான ராஜேந்திர சோழனின் பெயர் தமிழில் இந்த நாணயத்தில் இடம்பெறவில்லை என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய செய்தியாகும். இந்த ஆயிரம் ரூபாய் நாணயம் முழுக்க முழுக்க வெள்ளியால் தயார் செய்யப்பட்டதாகும். இதன் எடை நாற்பது கிராம். இதன் விட்டம் நாற்பத்தி நான்கு மில்லி மீட்டர். இதன் சுற்றுவட்டம் முதலாக இருநூறு வரிக்கோடுகள் இடம்பெற்றுள்ளன. விரைவில் இந்த நாணயம் விற்பனைக்கு வர இருக்கிறது. இந்த நாணயத்தின் விற்பனை விலை விவரம் இன்னும் வெளியிடப்படவில்லை. அநேகமாக ரூபாய் ஆறாயிரத்திலிருந்து ரூபாய் ஒன்பதாயிரம் வரை இந்த நாணயத்தின் விலை இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. உங்களுக்கு இந்த நாணயம் வேண்டுமென்றால் இந்தியாவின் நாணயங்களை அச்சிடும் நிறுவனத்தை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். W W W dot I N D I A G O V T M I N T dot I N என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்து வாங்கிக் கொள்ளலாம்.